Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேமிலியோடு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம் வாங்க. நான் செவன்ட்டி ஃபைவ் கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் வந்துட்டு ரவை எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே இந்த மாவை நல்லா கையாலேயே நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப லைட்டாகவும் தேய்ச்சிடக்கூடாது. கரெக்டான அளவில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இன்னொரு அடுப்பில் நம்ம சர்க்கரை பாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாவுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம எந்த டம்ளரில் சர்க்கரை எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு தண்ணியும் சேர்த்து சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்துட்டு எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாவு வந்து வெந்து வரணும். வேகட்டுன்னு எடுத்து தனியாக இதையும் வச்சுக்கலாம்.
நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்துட்டு இதை வந்துட்டு ஆற விட்டுறலாம். ஓரளவுக்கு இளஞ்சூடாக இருக்கும் பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இந்த சர்க்கரை பாகில் இதெல்லாம் நல்லா ஊறி வரட்டும். இப்போது ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி eveningsnacks வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம saikuttypraba யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.